அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் masi valarpirai panchami தினத்தன்று குழந்தைகள் படிப்பில் சிறந்து விளங்குவதற்காக ஒரு அற்புதமான வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லா குழந்தைங்களும் சிறப்பாக படிப்பாங்க அப்படின்னா இல்லை. ஒரு சில குழந்தைகள் பார்த்தீங்க அப்படின்னா நன்றாக இயற்கையாகவே படிப்பாங்க. ஒரு சில குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க, விளையாட்டு புத்தியில் படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருப்பாங்க. ஒரு சில குழந்தைகள் சொன்ன உடனே புரிந்து கொள்வாங்க, இப்படி தான் நீங்கள் படிக்கணும் அப்படி சொன்ன உடனே புரிந்து கொள்வாங்க. ஒரு சில குழந்தைங்களுக்கு படிப்பை பற்றி பேசினாலே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கோபமும் எரிச்சலும் வரும், படிப்பில் வந்து இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இருக்கும். அப்படி இருக்கிற குழந்தைங்களுக்கு நம்ம வந்து வழிபாடு வந்து நம்ம புதன்கிழமை அன்று வழிபாடு செய்ய செய்ய குழந்தைங்கள் வந்து படிப்பில் ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. இதற்கான பதிவுகள் நான் நிறையா கொடுத்துருக்குறேன். இந்த masi valarpirai panchami தினத்தன்று என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நமக்கு வந்து கல்விக்கு வழிபாடு செய்கிறதுக்கு முக்கியமான நாளன்று புதன்கிழமை அன்று நமக்கு வந்து valarpirai panchami அமைந்திருக்குது. இந்த நாளன்று நீங்கள் வந்து வழிபாட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்கள் குழந்தைகள் ரொம்ப சிறப்பாக படிப்பாங்க, முதலிடம் வாங்குவாங்க. அவங்க நிச்சயமாக நன்றாக படிக்க வேண்டும். கவனக்குறைவு வந்து இருக்கிறதுனால ஒரு சில குழந்தைகள் படிப்பில் கம்மியாக இருப்பாங்க பார்த்திங்களா. அவங்களுக்கும் நல்ல ஒரு ஞானத்தோடு அவங்க நல்ல ஒரு அறிவோடு படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வழிபாடு செய்து பாருங்கள், உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். இந்த வழிபாடு வந்து valarpirai panchami தினத்தன்று தொடங்கி valarpirai panchami ஒரு ஐந்து வளர்பிறை பஞ்சமிக்கு நீங்கள் இந்த மாதிரி வழிபாடு செய்யுங்க, நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அல்லது வாரம் வாரம் புதன்கிழமை அன்று இதே வழிபாடை நீங்கள் செய்து கொள்ளலாம். என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற பார்க்கறதுக்கு முன்னாடி masi valarpirai panchami என்னைக்கு வருது அப்படின்னா பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி வருது. வருகின்ற புதன்கிழமை அன்று நமக்கு வந்து valarpirai panchami. அந்த தினத்தன்று நீங்கள் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று, பதினைந்து இந்த மாதிரி எண்ணிக்கையில் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏலக்காய் varahi அன்னை படம் இருக்குது அப்படின்னா படத்தை எடுத்து வச்சுக்கோங்க. விளக்கு எந்த தீபம் ஏற்றி வைக்கணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இந்த ஏலக்காவை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மாலையாக கட்டிக்கோங்க. ஐந்து ஏலக்காய் கூட போதும். அதை varahi அன்னை படத்திற்கு போடுங்க. அதற்கு முன்னாடி varahi அன்னை படத்தை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள், சந்தனம், குங்குமம்லாம் பொட்டு வைத்து அலங்காரம் செய்துட்டு செம்பருத்தி, செவ்வரளி, மல்லிகைப்பூ, பிச்சிப்பூ உங்ககிட்ட என்ன பூக்கள் கிடைக்குதோ அதால் அலங்காரம் செய்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு துளசியும் நீங்கள் எடுத்துக்கணும். துளசியும் நீங்கள் மாலை கிடச்சிச்சு அப்படின்னா துளசியால் அலங்காரம் செய்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் துளசி இருந்தாலும் அது விளக்கு பக்கத்தில் நீங்கள் வச்சுருங்க. அது எப்படி வைக்கணும் அப்படிங்கிறதும் பார்க்கலாம். தீபம் வந்து என்ன தீபம் ஏற்றணும் அப்படின்னா ஏலக்காயில் நீங்கள் அலங்காரம் செய்துட்டு பச்சை பயிறு இருக்குது பார்த்தீங்களா, பாசி பயிறுன்னு சொல்லுவோம், பச்சை பயிறுன்னு சொல்லுவோம், அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு தாம்பாளத்தட்டில் வந்து நல்லா பரப்பிக்கோங்க. பரப்பிட்டு அதற்கு மேலே அகல் விளக்கு, ஐந்து அகல் விளக்கு அல்லது ஒரே ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க.
நல்ல எண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபம் ஏற்றுவது ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஐந்து அகல் விளக்கு அல்லது பஞ்சமுக ஐந்து முகம் கொண்டு விளக்கு இருக்கும் பார்த்தீங்களா அகல் விளக்குலேயே, அதுவும் நீங்கள் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா ஒரே ஒரே அகல் விளக்கு மட்டும் நீங்கள் ஏற்றிக்கொள்ளலாம். பச்சை பயிருக்கு மேலே இந்த அகல் விளக்கு வைத்து ஏற்றணும். பச்சை பயிர் தானியம் பச்சை கலராக இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் பாசிப்பயிறுன்னு சொல்லுவோம், பச்சை பயிறுன்னு சொல்லுவோம். சரிங்களா? அதற்கு மேலே நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து ஏலக்காய் இருக்குது பார்த்தீங்களா, ஒரே ஒரு ஏலக்காய் எடுத்து அந்த தீபத்துக்குள்ளே வச்சுருங்க. வச்சு நீங்கள் வந்து தீபம் ஏற்றி வைத்துட்டு நெய்வேத்தியமாக என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கோங்க. சர்க்கரை போட்டு ஏலக்காய் தட்டி போட்டு அந்த பாலை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பாலை ரெடி பண்ணி varahi அன்னைக்கு நெய்வேத்தியமாக வச்சுக்கோங்க. மற்ற நெய்வேத்தியம் நீங்கள் பழங்கள் மற்றும் நீங்கள் வேறு ஏதாவது நெய்வேத்தியம் நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, அப்புறம் வந்து மொச்சப்பயிறு, அந்த தானியங்கள் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து கிழங்கு வகைகள், காய்கறிகள், பழங்கள் உங்களால் என்ன முடியுதோ அதை வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஒரு டம்ளர் பால் மட்டும் வைக்கலாம். பாலில் சர்க்கரை போட்டு ஏலக்காய் தட்டி போட்டு நீங்கள் அந்த ஒரு டம்ளர் பால் ரெடி பண்ணிக்கோங்க. அந்த பால் வைத்துட்டு நீங்கள் இந்த தீபம் ஏற்றி வைத்துட்டு சுவாமிக்கு ஏலக்காய் மாலை போட்டு வச்சுருக்கணும். இதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் varahi அன்னைக்கு மந்திரம் சொல்லணும் அப்படின்னா ஓம் ஸ்ரீம் varahi நமக்கு அந்த மந்திரத்தை சொன்னால் போதும். நூற்றி எட்டு முறை நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணலாம். நீங்கள் வந்து பூக்களால் கூட அர்ச்சனை பண்ணலாம், அல்லது குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணலாம், அல்லது நீங்கள் வந்து varahi அன்னையை வந்து மனதார பிரார்த்தனை செய்தால் மட்டும் போதும். இவ்வளோதாங்க, ரொம்ப எளிமையான முறை தான். varahi amman காயத்ரி மந்திரம் சொல்லி கூட நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். படிக்கிற குழந்தைங்கள பக்கத்தில் கூப்பிட்டு வச்சு இந்த பூஜை செய்யும்போது உட்கார வச்சுருங்க. varahi அம்மனுடைய காயத்ரி மந்திரத்தை அவங்கள சொல்ல சொல்லுங்கள். ஒரு ஒன்பது முறையாவது குறைஞ்சபட்சம் சொல்ல சொல்லுங்கள். சொல்ல சொல்லிவிட்டு நீங்கள் அந்த பால் நைவேத்தியம் வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, சுவாமிக்கு தீப தூப ஆராதனை எல்லாம் காமிச்சிட்டு சுவாமிக்கு நைவேத்தியம் படைச்சிட்டு அந்த பாலை எடுத்து நீங்கள் வந்து பாப்பாக்கோ தம்பிக்கோ நீங்கள் கொடுத்து கொடுத்துருங்க. அவங்களுக்கு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே அந்த பால் சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டுட்டு நம்ம சுவாமிக்கு ஏலக்காய் மாலை போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதை என்ன செய்யணும் அப்படின்னா நீங்கள் மறுநாள் காலையில் அந்த மாலையை எடுத்துருங்க. எடுத்துகிட்டு ஒரு பச்சை நிற துணி எடுத்துக்கோங்க. அந்த துணியில் வந்து அந்த ஐந்து ஏலக்காய் மாலையும் அப்படியே நீங்கள் வச்சு அதை முடிச்சு போல் கட்டி பாப்பாவோ தம்பியோ பேக்கில் வச்சுருங்க. பேக்குள்ளே வச்சு அவங்க வந்து ஸ்கூலுக்கு போகையிலும் சரி வரையிலும் சரி அந்த பேக்குள்ளே அந்த varahi அம்மனுடைய மாலை வந்து இருக்கட்டும். நல்லா படிப்பாங்க, நல்லா ஒரு படிப்பு அவங்களுக்கு வந்து வரும். கவனக்குறைவு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. கவனக்குறைவு இல்லாமல் அவங்க நல்லா வந்து முழு கவனத்துடன் அவங்க படிப்பாங்க. இந்த மாதிரியே நீங்கள் புதன்கிழமை புதன்கிழமை தொடர்ந்து varahi அன்னை வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா குழந்தைங்கள் நன்றாக படிப்பாங்க. உங்களுக்கு எந்த ப்ரெஷருமே இருக்காது. அவங்களே நன்றாக படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. பூஜையில் உட்கார வைங்க, அவங்களையும் உட்கார வச்சு அவங்கள அந்த மந்திரங்களை சொல்ல வச்சு அவங்கள வந்து இந்த நெய்வேத்தியமாக வைத்த பொருளை அவங்கக்கிட்ட கொடுத்து அவங்கள சாப்பிட சொல்லுங்கள். அவங்க நல்ல நிலைமைக்கு நிச்சயமாக வருவாங்க. நல்லா படித்து நல்ல ஒரு பொசிஷனுக்கு அவங்களால கட்டாயமாக வர முடியும். நம்பிக்கை இருப்பவர்கள் எல்லாருமே இந்த வழிபாடு எளிமையான வழிபாடு தான் செய்து பாருங்கள். இப்போ ஒருவேளை உங்ககிட்ட varahi எண்ணெய் படம் இல்லை, அப்படி இருப்பவர்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, varahi எண்ணெய் படம் சில நிறைய பேர்கிட்ட இல்லை, அப்படி இருப்பவர்கள் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா பெருமாளுடைய படம் எடுத்துக்கோங்க.
அந்த ஏலக்காய் மாலையை நீங்கள் பெருமாள் படத்திற்கும் போடலாம், அல்லது நீங்கள் varahi அன்னைக்கு நீங்கள் விளக்கு ஏற்றி வச்சுருப்பீங்க பார்த்தீங்கன்னா அதை சுற்றியும் நீங்கள் வைக்கலாம். துளசி வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் அந்த விளக்கு பக்கத்தில் வைங்க, அப்படி இல்லைன்னா படத்திற்கு பாதத்தில் வச்சுருங்க. மாலையாக இருந்துச்சு அப்படின்னா சுவாமி படத்திற்கு நம்ம மாலையாக போட்டுக்கலாம். அப்படி இல்லை நெய்வேத்தியம் வைப்போம் பார்த்தீங்கன்னா அந்த தட்டில் கூட அந்த துளசியை வச்சுருங்க. வைத்து நம்ம வந்து வழிபாடு செய்யும்போது நமக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அது பெருமாளுடைய வழிபாட்டுக்கு துளசி நிச்சயமாக வேண்டும். அந்த நாள் வந்து புதன்கிழமை வருவதனால் துளசி வைத்து வழிபாடு செய்வது நமக்கு ரொம்ப விசேஷம். நல்ல ஒரு பணமும் சேரும், குழந்தைங்கள் நன்றாக படிக்கவும் செய்வாங்க, கல்வியில் வந்து ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க, நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அந்த ஐந்து ஏலக்காய் எடுத்து நம்ம முடிச்சு போல் கட்டி பச்சை நிற துணியில் வச்சு நீங்கள் பேக்கில் வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அது நீங்கள் எப்போ எடுக்க வேண்டும் அப்படின்னா அடுத்த valarpirai panchami வரும் பார்த்தீங்களா, அதுவரை பேக்கில் இருக்கட்டும். அது அதற்கடுத்து வருகின்ற valarpirai panchami தினத்தோடு நீங்கள் இதே பூஜை செய்துக்கோங்க. செய்துட்டு நீங்கள் வந்து இந்த ஏலக்காய் எடுத்து ஓடும் தண்ணீரில் விட்டுட்டு அந்த ஏலக்காய் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. பச்சை நிற துணியை வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் வந்து சுவாமிக்கு போட்ட மாலையை எடுத்து நீங்கள் வந்து அந்த பச்சை நிற துணியில் கட்டி இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஐந்து panchami valarpirai panchami தினத்தன்று மட்டும் பூஜை செய்து பாருங்கள். குழந்தைகள் ரொம்ப சிறப்பாக படிப்பாங்க. அடுத்து தேய்பிறை panchami வரும். அதற்கு சேர்த்து கணக்கில் நீங்கள் நான் valarpirai panchami மட்டும்தான் சொல்கிறேன், ஐந்து valarpirai panchami கணக்கில் வச்சுக்கோங்க. நீங்கள் தேய்பிறை பஞ்சமிக்கு நீங்கள் மற்ற ஏதாவது பூஜை பண்ணிக்கலாம். தேங்காய் தீபம் ஏற்றி வைத்து இப்படி வழிபாடு செய்து கொள்ளலாம். இந்த வழிபாடு மட்டும் valarpirai பஞ்சமிக்கு valarpirai பஞ்சமிக்கு ஒரு ஐந்து valarpirai பஞ்சமிக்கு செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு நூறு சதவீதம் நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். குழந்தைங்க நன்றாக படிப்பாங்க. அப்படி இல்லைன்னா valarpirai panchami தினத்தன்று புதன்கிழமை நீங்கள் ஆரம்பிச்சுட்டு அதற்கடுத்து வருகின்ற புதன்கிழமை, அதற்கடுத்து வருகின்ற புதன்கிழமை, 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 ஐந்து புதன்கிழமை நீங்கள் இந்த மாதிரி வழிபாடு செய்துக்கோங்க. உங்களுக்கு எது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கோ அது போல் நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. நம்பிக்கையுடன் வழிபாடு செய்யுங்க. varahi அருளால் குழந்தைங்க நன்றாக படிப்பாங்க. masi valarpirai panchami தினத்தன்று எப்படிலாம் பூஜை செய்ய வேண்டும், எந்த தீபம்லாம் ஏற்றி வைக்க வேண்டும் அப்படிங்கிற பதிவு நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். அதை நான் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அந்த பச்சை பயிரை வைத்து நம்ம தீபம் ஏற்றி ஏற்றிருப்போம் பார்த்திங்களா, அந்த பச்சை பயிரை நீங்கள் என்ன பண்ண வேண்டும் அப்படின்னா மறுநாள் எடுத்து பறவைகளுக்கு தானமாக கொடுத்துருங்க. கொஞ்சம் நீங்கள் சர்க்கரையை போட்டு கூட கலந்து கூட கொடுத்துடலாம். ரொம்ப நல்லதுங்க. நம்ம தானம் செய்வதும் நமக்கு ஒரு புண்ணியத்தை கொடுக்கும், ரொம்ப நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்துக்கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.